சீடர்னா நான் எப்படி ஏற்றுக்கிறது சொல்லு? உண்மையை நீ அறிஞ்சிட்டு வந்து என்கிட்ட சொல்லு, நான் உன்னை சீடர்னு ஏற்றுக்கிறேன். நீ எதையுமே அறியாத ஊரெல்லாம் சுற்றி போட்டு நான் உபதேசம் வாங்கிட்டேன் உன் சீடர்னு சொன்னால் நான் எப்படி? ரோட்டில் சும்மா போனால் கூட குருவேன்றாங்க, அதனால் சீடன் ஆகிக்க முடியுமா? அதெல்லாம் யாரும் மிஞ்ச முடியாது. குருவெல்லாம் மிஞ்ச. சரஸ்வதி சபதம் பார்த்தியா? அதில் சிஷ்யனும் குருவுக்கு சண்டை வந்துடும். ஏன்னா குரு எல்லாத்தையும் ஒரு சிஷ்யனு கற்றுக் கொடுத்துப்பாரு. குருவுக்கு வந்து ஆஹா குருவை நான் ஜெயிச்சாதான் எனக்கு பேர் அப்படின்ட்டு குரு கிட்ட சண்டைக்கு கூப்பிட்டுருவார் சிஷ்யன். குரு போய் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுவார், என்னம்மா இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் கற்றுக் கொடுத்துட்டேன், எதுவுமே அவனுக்கு கற்றுக் கொடுக்காது இல்லை, எனக்கு வயசாகி போச்சு, அவன் சின்ன வயசு, என்னை வந்து மல்யுத்தத்தை கூப்பிட்றானே அப்படின்ட்டு, நான் எப்படி அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறது? ஒன்றே இல்லை, பெரிய விஷயம் கிடையாது, ஒரு இட்லி கட்டுறா எடுத்துக்கோ, போய் நில்லு நீ அப்படின்னு. அதே மாதிரி இட்லி சட்டி எடுத்துன்னு போய் நின்னான். அவன் பார்த்தான், குருவே நீ இது மட்டும் கற்றுக் கொடு.